வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகா கந்த சஷ்டி விரதம், முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் துவங்கும் நாள், விரதம் துவங்கும் முறை, விரத காலங்களில் என்ன செய்ய வேண்டும், என்ன மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு தான் நாற்பத்தோரு நாட்கள் மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பார்கள். ஆனால் ஐயப்பனுக்கு மட்டுமின்றி முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளது. தீவிர முருக பக்தர்களும் முருகனிடம் தாங்கள் வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீர வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தை மேற்கொள்வதுண்டு. முதலில் மகா கந்த சஷ்டி விரதம் என்றால் என்ன என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கும் உரிய மிக சிறந்த நாள் சஷ்டி திதியாகும். மாதந்தோறும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டி திதி வரும்போது பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பதுண்டு. இருந்தாலும் அதிகமான முருக பக்தர்கள் சஷ்டி விரதம் கடைபிடிப்பது ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டி விழாவின் போதுதான். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி சஷ்டி வரை சிலரும் சப்தமி வரை சிலரும் விரதம் இருந்து வழிபடுவதுண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மகா கந்த சஷ்டி விரதம் துவங்கும் நாள் பற்றி பார்க்கலாம். மகா கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல வகைகள் உண்டு. இதனை ஏழு நாட்கள் மட்டும் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பக்தியின் காரணமாகவும் முருகனிடம் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் நாற்பத்தெட்டு நாட்கள் எனப்படும் ஒரு மண்டலத்திற்கு கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிப்பார்கள். மாலை அணிந்தோ அல்லது அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த ஆண்டு வருகின்ற அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் துவங்க உள்ளது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூர சம்ஹாரம் நடைபெற உள்ளது. முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் கந்தசஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை அன்று விரதத்தை துவங்க வேண்டும். அடுத்து மகா கந்த சஷ்டி விரதம் துவங்கும் முறை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். மகா கந்த சஷ்டி விரதத்தின் முந்தைய நாளே வீடு மற்றும் பூஜை அறையை நாம் சுத்தம் செய்து தயாராக வைக்க வேண்டும். விரதம் துவங்கும் நாளான செப்டம்பர் பத்தாம் தேதி அன்று காலை அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று எதற்காக விரதம் இருக்க போகிறீர்கள் என்ற வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்லி வேண்டிக் கொண்டு நாம் விரதத்தை ஆரம்பிக்கலாம். அவ்வாறு கோவிலுக்கு செல்ல முடியவில்லை எனில் நம் வீட்டில் ஒரு பேப்பரில் நம்முடைய வேண்டுதலை எழுதி முருகன் பாதத்தில் வைத்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். அன்று காலை எழுந்ததும் குளித்து முடித்து ஏழு மணிக்கு முன்னதாக முருகப்பெருமானுக்கு பூ போட்டு வழிபட வேண்டும். காலை மாலை இரண்டு வேளையும் இரண்டு நெய் தீபம் ஏற்றவும். நிவேதனமாக ஒரு டம்ளர் பால், பழம் அல்லது கற்கண்டு எளிமையாக முடிந்தவற்றை வைத்து நாம் வழிபடலாம். தீப தூபம் காட்டி பூஜை செய்த பிறகு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லவும். முடிந்தால் அந்த மந்திரத்தை நாம் எழுதலாம். இறுதியாக நாம் மகா கந்த சஷ்டி விரதத்தின் போது நாம் செய்ய வேண்டியவை எவை என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். மகா கந்த சஷ்டி விரதத்தின் போது உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் தினமும் கேட்கலாம் அல்லது படிக்கலாம். தினமும் தலைக்கு குளிக்க தேவையில்லை. செவ்வாய் வெள்ளி அன்று தலைக்கு குளித்தால் போதுமானது. நம்முடைய வீட்டின் பூஜை அறையை வாரம் ஒரு முறை சுத்தம் செய்தால் போதும். விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு தேவைப்பட்டால் அசைவம் சமைத்து கொடுக்கலாம். அவ்வாறு வீட்டில் அசைவம் சமைத்தால் அடுத்த நாள் நம் வீட்டை சுத்தம் செய்து நாம் பூஜைகளை தொடரலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வீட்டில் உள்ளவர்களை தீபம் ஏற்ற சொல்லி பூஜை அறைக்கு செல்லாமல் வழிபடலாம். முதல் நாள் மற்றும் முடியும் நாள் மட்டும் ஒருவேளை விரதம் இருந்தால் கூட அது மிகவும் சிறப்பானது. முருகப் பெருமானுக்கு வைக்கும் நிவேதனத்தை மட்டும் ஒருவேளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் முடிந்த பிறகு மறுநாளே நாம் அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை தீவிர முருக பக்தர்கள் மேற்கூறியவாறு கடைபிடித்து முருகப் பெருமானின் பரிபூரண அருள் மற்றும் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.